ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கடலைப்பருப்பு சட்னி வைப்போம். அதுக்கு கடலப்பருப்பை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் எவ்வளோ கடலைப்பருப்பு போடுறோமோ அதை நல்லா எண்ணெயில் முங்குற லெவலுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்கிடுவோம். நான் இன்றைக்கி ஒரு கிண்ணம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிடுவோம். நல்லா கருக விடாமல் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கிடலாம். இந்த லெவல் நல்லா வந்துருச்சு, சூப்பராக பொரிஞ்சிருச்சு. இப்போது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த லெவலுக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். மீதமுள்ள எண்ணெய் எல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதே கடாயில் காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், ஒரு 3 பல்லாரி, ஓரளவு நல்லா எண்ணெயிலே வதக்கிடுவோம். இப்போது கொஞ்சமாக புளி, 2 வெள்ளைப்பூடு, நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். தேவையான அளவு கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதக்கியாச்சு எண்ணெயில். இப்போது தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். ஆறட்டும். இந்த அளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ ஆறவும் அதை மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கிடுவோம். இப்போ அதுக்கு தேவையான உப்பு, அதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். கொஞ்சம் கடுகுளுந்த பருப்பு, கருவேப்பிலை தாளித்து ஊற்றிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.